ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Season 8ல் மிஸ்டர் விஜய் சேதுபதி இந்த வாட்டி ஹோஸ்ட் பண்ணுறாரு. கடந்த 7 சீசனும் கமலஹாசன், உலகநாயகன் கமலஹாசன் தான் ஹோஸ்ட் பண்ணியிருந்தார். ஸோ இப்போது அவருக்கும் விஜய் சேதுபதிக்கும் என்ன டிஃப்ரெண்ட், யார் நல்லா பண்ணுறா அப்படின்னு மக்களுக்கு நிறைய பேர்கள் கேட்டாங்க. எல்லோரும் விஜய் சேதுபதி சூப்பராக பண்ணுறாரு, நல்லா பண்ணுறாரு அப்படின்னு பொதுவாக கருத்து நானும் சில இடத்துல கேள்விப்பட்டிருந்தேன். பட் என்னுடைய கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, கமலஹாசன் வந்து கண்டஸ்டண்ட்டை ஃப்ரீயாக பேச விட்டு அதை ரசித்து ரொம்ப பெருசாக தப்பு பண்ணுறவங்கள அதட்டியுமோ அவங்கள கேள்வி கேட்டு தான் ப்ரோக்ராமை அப்படியே கண்டினியூ பண்ணார். ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து பர்சனலாக. ஸோ ஒரு பேச்சு சில பேருக்கு புரியல அப்படின்னு சொல்கிற ஒரு இது இருக்கும். அமைதியாக இருந்தாலும் கரெக்டாக கண்டஸ்டண்ட்டை ரெஸ்பெக்ட் பண்ணார். ஸோ இப்போ இருக்கிற சேதுபதியுடைய, அதாவது விஜய் சேதுபதியுடைய ஹோஸ்டிங் எப்படி இருக்குன்னா, அவர் வந்து கண்டஸ்டண்ட்டை ஃப்ரீயாக பேசவே விட மாட்டார். ஸோ ஒரு டாபிக் எடுத்தால் அதையே பேசி பேசி அவங்கள வந்து இவர் என்ன விரும்புகிறாரோ அதை ஒத்துக்க வச்சு அவங்கள அதிலேருந்து மட்டம் தட்டி அவங்கள டவுன் ஆக்குற அளவுக்கு ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு ஒரு வாத்தியார் ஸ்டூடெண்ட் மாதிரி நடந்துக்கிறார். ஸோ இது வந்து கண்டஸ்ட்டுக்கு ரொம்ப டவுன் ஆகுது. ஸோ அவங்களுடைய விளையாட்டையே தடுக்குது இது. ஸோ லாஸ்ட் வீக் நீங்கள் பார்த்தீங்கன்னா அருண் வந்து ஒரு சின்ன விஷயந்தான், தீபக்குக்கும் அருணுக்கும் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வரும். அதில் பார்த்தீங்கன்னா தீபக் சொல்லுவார், skilled orient job, labour orient job அப்படின்னு சொல்லுவார். ஸோ இதை வந்து அருண் என்ன சொல்லுவார்னா, அந்த மாதிரி லேபர்னு யாரும் பிரிக்காதீங்க, ஸ்கில்டு லேபரு லேபர் அப்படின்னு பிரிக்காதீங்க அப்படின்னு சொல்லுவார். ஸோ அதுக்கு என்னன்னா, விஜய் சேதுபதி என்ன ஒரு விஷயத்த சொல்கிறாருன்னா, நீங்கள் லேபர்னு சொல்லாதீங்கன்னு சொன்ன அருணை லேபர்னா தப்பா நீங்கள் சொல்கிறீங்க, லேபர்னா உங்களுக்கு தப்பா அப்படின்னு அருண் சொல்லாத ஒரு விஷயத்த, அருண் வந்து லேபர்னா கேவலம் அப்படின்ற இது மனசு சுத்தமாக இல்லை, அவர் எல்லாருமே சமந்தான், இங்கே லேபர்னு ஏன் பிரிச்சுக்கிறீங்க, skilled labour normal labour so அப்படின்னு சொல்லாதீங்கன்னு சொன்னதை லேபருன்னு சொல்ல வேணா சொல்கிறீங்கன்னா அப்போ லேபர்னா உங்களுக்கு அவ்வளோ கேவலமாக இருக்கான்னு சொல்லி அவரை சொல்லி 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 எல்லாரும் கேட்டு ஒரு மாதிரி டவுன் ஆக்கி ரொம்ப ஃபீல் ஆகிட்டார். ஸோ இதை பார்த்துட்டு நம்ம விஷால் போய் அருண் டவுனாக இருக்க சொல்லி பேசப்போ, ஸோ இதுதான் கேமுடா விட்றா நீ எடுத்துக்காத பார்க்கலாம் அப்படின்னு சொன்னப்போ அருண் சில வார்த்தை, இல்லைடா நான் லேபரை எப்போ நான் தப்பாக சொன்னேன், நான் எல்லாருமே சமம், என் வீடு பேர் தானே சொன்னேன், நான் தப்பாக எதுவுமே மீன் பண்ணல அப்படின்னு சொல்கிறத இதை விஜய் சேதுபதி வாய்ஸாக வந்து அந்த உள்ளுக்குள்ளேயே பிக் பாஸ்க்குள்ளே இருக்கும்போதே இவர் பிரேக் டைம்லேயே வாய்ஸ் மூலியமாக என்ன அருண் நீங்கள் சொன்னதை ஒத்துக்காமல் நீங்கள் சொன்னதா கரெக்டுன்னு சொல்கிறீங்களேன்னு ஒரே இன்னமும் அவங்கள பேசி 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 டிஸ்டர்ப் பண்ணார். ஸோ கண்டஸ்டண்ட்டை ஃப்ரீயாக விளையாடவே விடலை. இந்த வாரத்தில் விஷாலை போட்டு புழிஞ்சு எடுத்துட்டார். ஸோ மற்றவங்க இவருக்கு நம்ம முத்துவோ ஜாக்லினோ இல்லை தீபக்கோ மஞ்சரியோ ஏதாவது ஒரு தப்பு பண்ணால் அது ஈஸியாக கடந்து போயிடும். மற்றபடி விஷாலு, அருண், பவித்ரா, அன்சிதா இவங்கெல்லாம் சொன்னால் அதை ஊதி ஊதி பெருசாக்கி அவங்கள ரொம்ப டவுன் ஆக்குறது தான் விஜய் சேதுபதியோட வேலை. ஸோ கண்டஸ்டண்ட்டு உள்ளேருந்து விளையாடுறாங்க, உள்ளே இருக்கிற எல்லாரையும் வச்சு இவர் வெளியே இருந்து விளையாடுறாரு. ஸோ கண்டஸ்டன்ட் வந்து எதுவும் பேச முடியல, ஏன்னா இவர் வந்து மெயினான பொசிஷனில் இருக்கார். இவரை பற்றி எதனா பேசிட்டா அது வந்து இவங்க விளையாட்டையே கெடுத்துடும். ஸோ விளையாட முடியாது. தெரியும் உங்களுக்கு என்னென்னு. விஜய் சேதுபதியை ரெஸ்பெக்ட் பண்ணி தான் பேசி ஆகணும். அவர் சொல்கிறது ஓகே ஓகே சரிங்க ஓகே நான் தப்புங்க சாரின்னு சொன்னாலும் இவர் விட மாட்டார். சாரி சொல்லிடுறீங்க ஏன்? ஸோ என்னடா அவங்க கூட ஒரே தலைவலியாகுதுன்ற அளவுக்கு ஃபீல் பண்ண வச்சிட்டார். மற்ற சீசன்லாம் ரொம்ப டார்ச்சர் பண்ணி ரொம்ப விளையாட்டையே ரொம்ப தப்பாக ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணி கொச்சையாக விளையாடுவாங்க. அவங்கள தான் கமலஹாசன் கொஞ்சம் ஒரு கடுமையான வார்த்தையில் பேசி அவங்கள கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவார். இவர் வந்து சாஃப்டாக விளையாடுற நார்மல் பசங்க, இவங்களை பார்த்தா உங்களுக்கு ரொம்ப மோசமானவங்க அப்படின்னு தோணாத அருண் விஷாலெல்லாம் வச்சு வச்சு செய்வார். இதுதான் வந்து விஜய் சேதுபதியோட வேலை. இவர் வந்து உள்ளுக்குள்ளே எல்லாம் பார்ஷியல் பார்க்குறீங்க, விஷால், அருண், ஹன்சிதா பார்ஷியல் பார்த்து விளையாடுறீங்க. இவர் பார்க்குற பார்ஷியல் பார்த்தீங்கன்னா ஒரு முத்து, மஞ்சரி, ஜாக்லினுக்கெல்லாம் ஒரு மாதிரியும், விஷாலு, அருண், ஹன்சிதா இவங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரியும் பண்ணுறாரு. ஸோ இதை போய் அவங்க எங்கே ஆர்கேல சொல்லுவாங்க. இன்றைக்கி ஹன்சிதாலாம் பட்ட கஷ்டத்தை புலம்ப கூட முடியல அவங்களால. எதனா புலம்புனா திருப்பி வந்து வச்சு செய்வாங்க. ஸோ என்னடா இது தலையெழுத்து அப்படின்னு நினைச்சி தான் விளையாடுறாங்க. இதை விஜய் டிவி கருத்தில் எடுத்துக்கணும். ஸோ ஃப்ரீயாக அவங்கள விளையாட விட சொல்லுங்கள். விஜய் டிவி வந்து விஜய் சேதுபதிக்கு கொஞ்சம் சொல்லுங்கள், ரொம்ப போட்டு நீ கண்டஸ்டண்ட்டில் வாட்டி வதக்குனா அவங்களால ஃப்ரீயாக விளையாட முடியாது. அருண் எல்லாம் நல்லா பெஸ்ட்டாக தாங்க விளையாண்டாரு. பேச்சு ஏதாவது ஒன்று பேசி தடுத்து பேசுகிறது தான் அந்த விளையாட்டு. சும்மாவே அமைதியாக இருந்தால் அமைதியாக இருக்கிறேன்னு சொல்லிடுறீங்க. ஸோ பேசலாம், என்னுடைய கருத்தை சொல்லலான்னு சொன்னால் அதையும் தப்பு பண்ணுறீங்க. சரி தப்பு பண்ணிட்டு தப்பு தாங்க மன்னிச்சுங்க சாரின்னு சொன்னாலும் ஒத்துக்க மாட்டீங்க. ஸோ எப்படி தான் விளையாடுறது இந்த விளையாட்டை? ஸோ என்னை பொறுத்த வரையும் பிக் பாஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஞ்சித் சாரை பார்த்தீங்கன்னா அவர் ஏஜுக்கும் அவருடைய அனுபவத்துக்கும் அவரை விஜய் சேதுபதி வந்து ரொம்ப கேவலமாக பேசி அவரை மதிப்பை குறைக்கிற அளவுக்கு மட்டம் தட்டி பேசுகிறாரு. ஸோ இது சரியா விஜய் சேதுபதி நான் கேட்குறேன், இது சரிங்களா? அதே போல் மற்ற கண்டஸ்டண்ட்டுக்கும் பார்க்க சொல்லுவோம். விஷாலும் அருண் எல்லாம் ரொம்ப பேசி பேசி டவுன் ஆக்கி அவங்க விளையாட்டையே கெடுத்துடுறாரு. விஜய் சேதுபதி வந்து பேச்சை குறைக்கணும், கண்டஸ்டண்ட்டு நிறைய பேச விடணும். அவங்க பேசுறத காமெடியாவோ நல்ல விஷயம் நடந்தது அதெல்லாம் பேசி சிரித்து ஒரு ஜாலியாக மூவ் பண்ணணும். பேச அவங்கள தட்டி கேட்குற இடத்த தட்டி கேட்கணும். இதுதான் பிக் பாஸ்க்கு நல்ல ஒரு ப்ரோக்ராமாக இருக்கும் என்னுடைய கருத்து. ஸோ பிக் பாஸ் 8ல் விஜய் சேதுபதி உங்களுடைய கருத்து சொல்லுங்கள். நல்லா பண்ணுறாரா இல்லையா? கமலஹாசன் இருந்தால் எப்படி இருந்திருக்கும், இப்போ இவர் எப்படி பண்ணுறாருன்றதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு இனிமேல் வர ஏதாவது ப்ராப்ளம்னா பிக் பாஸில் கண்டிப்பாக நம்ம பேசுவோம். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.